கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? நார்மல் லிவிங்கை இயேசுவோடு கூட நீங்க வைக்கிற ஒரு ஐக்கியத்தை தான் அது குறிக்குது. பவுல் இப்படியே சொல்றான் பாருங்க. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். பிலிப்பியர் 3 எடுத்துக்கொள்ளுங்க, சில வசனங்களை வாசிக்கலாம்.
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய Christ இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டு சொல்றான். என் கர்த்தராகிய Christ இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று. இப்படி எப்படி கொஞ்சம் அப்படி நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க, அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த பவுல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புத்திமான் மாத்திரம் கிடையாது, வேதத்தை அதிகமாய் கற்று தேர்ந்தவன். அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்ன பெரிய பயங்கரமான பைபிள் ஸ்டடி எல்லாம் என்ன பண்ணிருக்கான், அட்டன் பண்ணியிருக்கான் அவன். ஆனால் அவன் சொல்றான், இந்த கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நான் எல்லாவற்றையும் என்ன பண்ண நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அப்ப அவனுடைய போக்கஸ் எதுதான் காணப்பட்டுச்சு? இந்த இயேசு Christ வை அறிகிற அறிவு. இவர் யார்? இவர் ஏன் இந்த காரியத்தை செய்தார்? இவர் ஏன் எனக்காக வந்து ஜீவனை கொடுத்தார்? இவர் ஏன் என்னிடத்திலே தன்னை தரிசனமாக்கி என்னை அழைத்தார்? இவர் ஏன் இவ்வளவு என்னை நேசிக்கிறார் அப்படி என்று சொல்லி இதை அறிகிற அறிவுக்காக அவன் சொல்றான் எல்லாவற்றையும் நஷ்டம். என்ன நஷ்டம் தள்ளியிருப்பான்? தன்னுடைய புத்தியை நஷ்டம்னு தள்ளியிருப்பான். இவ்வளவு நாள் தான் அறிந்த காரியங்கள் நஷ்டம் என்று அவன் எண்ணி இருப்பான். தன்னுடைய ஐஸ்வர்யத்தை நஷ்டம். நீங்க எதை தான் Christ வை அறிகிறதற்காக நஷ்டம்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னைக்காவது நீங்க இந்த Christ வை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஏதாவது பிரயாசப்பட்டிருக்கிறீங்களா? இவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படி முயற்சி பண்றீங்க அப்படின்னு சொன்னா அவரோடு கூட நீங்க ஒரு நல்ல ஐக்கியத்தை வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். அதனால தான் சொன்ன நானு, நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்க அவரோடு கூட நெருங்காதபடி அந்த காரியத்தை என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. நமக்கு அந்த பலன் கிடையாது. வெற்றியுள்ள வாழ்க்கை நடத்துறதுக்கான பலம் நம்மிடத்திலே கிடையாது. கர்த்தருடைய பலன் நமக்கு கிடைச்சால் மாத்திரமே, அவருடைய பலத்தினால் தான் நாம ஓட முடியும். அப்படின்னா அவர் அதை சார்ந்து கொள்ள பழக வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப பவுல் பாருங்க, அவ்வளவு பெரிய மனுஷன் சொல்றான், கர்த்தராகிய இயேசு Christ வை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அதிலே 10, 11 வாசிக்கலாம். இப்படி நான்
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன்.
அவருக்கென்று எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். என்ன காரணத்துக்காக? நித்திய ஜீவனுக்காக. நான் அவரோடு கூட என்ன பண்ணணும்? எழுந்திருக்க வேண்டும். அவர் எழுந்தார், அதே போல நானும் அவரோடு கூட எழுந்திருப்பதற்கு தகுதி உள்ளவனாகிறதற்கு என்ன வேணும்? எனக்கு அவரை அறிகிற அறிவு வேணும். ஹல்லேலூயா. அப்ப இந்த அறிவை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். நீ ஒன்றான மெய் தேவனை அறிவது நித்திய ஜீவனா விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு யாரை விசுவாசிக்கிறனே தெரியாது, எங்க உன்னுடைய விசுவாசம் இருக்குன்னே தெரியாதபடி ஒரு விசுவாசத்தை வைத்திருப்பா என்று சொன்னால் ஏமாந்து போயிடக்கூடாது. நம்ம ஆண்டவர் வருகிற நாளில ஏமாந்து போயிடக்கூடாது. தெளிவாய் வேத வசனம் சொல்கிறது, நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்காக. பவுல் சொல்றான், நான் உயிர் உள்ளவனாய் உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியுள்ளவனாக மாறுவதற்கு அவருக்கென்று நஷ்டம் என்று எல்லாவற்றையும் அவன் சொல்றான், எல்லாவற்றையும், இது அது கிடையாது, எனக்குன்னு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கிடையாது, எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். என்ன கேட்டீங்கன்னா, எதை முதலாவது தள்ளணும் தெரியுமா? நான் சொன்னது போல உங்களுக்குன்னு இருக்கிறதான தேவனை அறிகிற அறிவுக்கு உங்களுக்கு முதலாவது உங்களுடைய உலக நாலேஜ் நீங்க தள்ளணும். நான் சொன்னேன்ல, இப்ப அந்த சின்ன பிள்ளை நான் அதட்டினாலும் நான் தான் அப்பான்னு தெரியும், நான் முதுகுல தூக்கி வச்சுட்டு என்ன வந்து ஏதாவது அந்த பிள்ளை பேசுறேன், நான் கொஞ்சம் அதை விட அந்த பிள்ளையை விட என்னை நான் தாழ்த்துவேன், அப்பயும் அதுக்கு தெரியும் நான் தான் அப்பான்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சின்ன பிள்ளைகளுடைய புத்தி உனக்கு வேணும். நீ வளர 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 பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீ வந்து இன்னொரு தேவனெல்லாம் உருவாக்கிட கூடாது. 2 தேவனை, 3 காடை, 4 காடெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, உண்டாக்க முடியாது. உன்னுடைய தேவன் யார் என்று சொல்லி நீ அறிய வேணும்னா முதலாவது எதை தள்ளணும்? உன்னுடைய உலக ஞானத்தெல்லாம் அப்படி தள்ளி வச்சுட்டு சின்ன பிள்ளை மாதிரி வேத வார்த்தைகளை நீ பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது, சின்ன பிள்ளை மாதிரி பாத்தீங்கன்னா அவரை தேட ஆரம்பிக்கும் பொழுது அவர் உனக்கு வெளிப்படுவார். ஹல்லேலூயா. அவருக்கு அதை காட்டிலும் மிகவும் பிரியமான ஒரு காரியம் கிடையாது. அப்ப இந்த பவுல் சொல்றான், தன்னுடைய ஞானத்தெல்லாம் உலக வேத ஞானத்தை கூட, வேதத்தை பாத்தீங்கன்னா கற்று தேர்ந்தவன்னா அது எப்படின்றதான ஞான அர்த்தத்தை அறியாதவனை அவன் காணப்பட்டான். ஹல்லேலூயா. அப்ப அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டவரை தேடும் பொழுது அவனுக்கு பல ரகசியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுத்தார். அதை தான் பாத்தீங்கன்னா நிருபங்களாக என்ன பண்ணியிருக்காங்க, எழுதி பவுல் எழுதினான். அது வேதத்திலே சேர்க்கப்பட்டதாய் காணப்படுது. உங்களிடத்துல ஆண்டவர் என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறாரு? ஓ ஞானத்தினால நீ ஆண்டவரை தேடாம அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, ஏன்னா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா யார்கிட்டயே கேட்டீங்கன்னா உடனே லாஜிக்கு தான் என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. லாஜிக்கை பார்த்து இது எப்படி, இது எப்படி, இயேசு வந்து அவரை பார்த்து பிதாவேன்னு கூப்பிட்டார், ஏன் ஜெபம் பண்ணார் அங்க இருந்துகிட்டு? எல்லாத்துக்கும் பதில் உண்டு, நீ தேடினா என்று சொன்னால். உனக்கு புரியலன்னா கேட்டனா எல்லாத்துக்குமே பதில் உண்டு. ஏன் இயேசு தேடி, ஏன் இயேசு பிதா என்று சொல்லணும்? எல்லாத்துக்கும் பதில ஆண்டவர் உனக்கு கொடுப்பாரு, இந்த சபை உனக்கு கொடுக்கும். ஹல்லேலூயா. ஆனால் என்ன பண்ணணும்? நீ வாஞ்சித்து நீ தேட வேண்டும். எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டம் என்று சொல்லி நீ எண்ண வேண்டும். எதுக்கு தெரியுமா? உன்னுடைய நித்திய ஜீவனுக்காக. பவுல் தன்னுடைய நித்திய ஜீவனுக்காக, தான் உயிரோடு எழுந்திருப்பதற்காக அந்த காரியத்தை குறித்து அவன் பேசுகிறான்.